Praise the Lord. பலவித சோதனைகளை ஜெயிக்கிற மனுஷனாய் இருக்க வேண்டும். நாம் பலவித சோதனைகளை ஜெயிக்கிற மனுஷனாக மாற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மன்னிக்கிற இருதயம் வரும்பொழுதுதான் சோதனையை ஜெயிக்கிற மனுஷனாய் மாறுகிறோம். வேதத்திலே பார்க்கிறோம், மன்னிக்க கற்றுக்கொண்டவர்கள் இருதயத்திலே தேவன் அறிந்து அவர்கள் அவர்களுக்கு செய்த தீமையை கூட அவர்கள் மறந்து மன்னிக்கும் பொழுது அவர்கள் உயர்ந்த இடத்திலே போகிறார்கள். வேதத்திலே பார்க்கிறோம், ஆதியாகமம் ஐம்பது பதினைந்திலே யோசேப்பு தன் தகப்பன் இறந்த பிறகு தன் சகோதரர்கள் நினைத்தார்கள், தங்கள் யோசேப்புக்கு செய்த அனைத்து அக்கிரமங்களையும் அவன் எண்ணுவான் என்று. ஆனால் அவன் மன்னிக்கிற இருதயத்தை கர்த்தர் கொடுத்தார். நீங்கள் எனக்கு தீமை செய்ததினால் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் என்று கூறினான். அப்போ அவன் மன்னிக்கிற ஒரு இருதயமாய் இருக்கும் பொழுதுதான், நீங்க எனக்கு தீமை செஞ்சீங்க, ஆனா கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார். இல்ல நீங்க எனக்கு இந்த காரியத்துல எனக்கு இப்படி பண்ணிட்டீங்க, அதனால நான் திருப்பி உங்களை என்ன பண்ணுவேன், பழி வாங்குவேன் என்று ஒரு இடத்துல கூட சொல்ல காணோம். அவன் தங்கள் தகப்பன் இறந்த பிறகு அவர் எல்லாம் பயந்தாங்க. யோசேப்பு குழியில போட்டோமே, இப்படி எல்லாம் பண்ணோமே, அதை நிமித்தமாய் அவன் நம்மளுக்கு என்ன செய்வானோ அப்படின்னு சொல்லி பயந்தார்கள். நாம் பார்க்கிறோம், நான் நினைக்கிறேன் யோசேப்பு கடந்து வந்த பாதையிலே அவனை மன்னித்தார் என்று. ஏனென்றால் யோசேப்புக்கு குழியில போடலைன்னா அவ்வளோ ஒரு ஒரு மகிமை கிடைத்திருக்காது. கிடைத்ததுனால மாத்திரம்தான், அந்த மகிமை கிடைத்ததுனால மாத்திரம்தான் அவர்கள் முன்னாடி திரும்பி வந்து நிற்க முடிந்தது. அந்த மன்னிக்கிற இருதயம் நமக்குள்ளே வேண்டும். நம் வாழ்க்கையிலும் அநேக பேர் அநேக காரியங்களின் நிமித்தமாய் நம்மை குழியில போட்ட வண்ணமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். வார்த்தையின் மூலமாய் நம் கா இருதயங்களை காயப்படுத்திருக்கலாம். நம் உடைமைகளை பறித்து கொண்டு அநேக காரியங்களிலே நம்மை தனித்து விட்டு இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு நம் கடந்து செல்லும் பொழுது, மன்னித்து கடந்து செல்லும் பொழுது தேவன் நம் வாழ்க்கையிலே பெரு பெரும் காரியங்களை, அற்புத அதிசயங்களை செய்வார். முதலாவது மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள்.
நம் அநேக காரியங்களிலே நம் அநேக தவறுகளை செய்திருக்கலாம். ஆனால் அந்த காரியங்களை குறித்து பிசாசானவன் நம் கண்முன்னே நிறுத்தி நிறுத்தி என்ன பண்ணுவான்? நம்மளை இருதயத்தை கடினப்படுத்தி ஒரு குற்ற உணர்ச்சியை கொண்டு வந்து குற்ற மனசாட்சிக்குள்ளே நம்மளை நடத்துவான். மத்தேயு ஆறு பன்னெண்டிலே பார்க்கிறோம், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். யாரு மேலையும் கசப்பு, வெறுப்பு, கோபம், இருமாப்பு இப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது, வைத்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் மனுஷன் தப்பிதங்களையும் நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மத்தேயு ஆறு பதினாலிலே பார்க்கிறோம். நீங்கள் மன்னிப்பை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, பிறரை மன்னிக்குகிற ஒரு இருதயம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். முதலாவது என் பாவங்களை மன்னித்தார், என்னை அக்கிரமங்களை எல்லாம் நினைவு கூறாமல் என்னை ரட்சித்தார் என்ற ஒரு நிச்சயத்துக்குள்ளே நாம் கடந்து செல்ல வேண்டும். நிச்சயம் நம்மை எல்லா காரியங்களிலும் விசுவாசத்துக்குள்ளே நம்மை நடத்தும். நான் மன்னிப்பு பெற்றுக்கொள்ளல, நான் அந்த காரியங்களில நான் இந்த தவறு செய்ததுனால மாத்திரம்தான் நான் இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன்ற ஒரு இருதயம் மாத்திரம் நம்ம இருதயத்துல வரவே கூடாது. நான் தேவனை ஏற்றுக்கொண்டேன், நான் முழங்கால் படியிட்டு என் பாவங்களை நான் அறிக்கை அறிக்கை செய்து நான் விட்டு விட்டேன் என்ற ஒரு இருதயம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். எப்படி மன்னித்தார்? சங்கீதம் நூத்தி மூன்று பன்னெண்டு. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். ஆமென். அவர் நம் பாவங்களை எல்லாவற்றும் விலக்கினார், நம்மை மீட்டு கொண்டார். நம் தாழ்மையிலே நம்மை நினைத்தருளின தேவன் நம்மை நிச்சயம் நம்மளை கரை சேர்ப்பார் என்ற ஒரு இருதயம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில வருகிற எல்லா போராட்டங்களுக்கும் மத்தியிலும் தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார் என்ற ஒரு விசுவாசத்திலே நிலைத்து நில்லுங்கள். விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேத வசனத்திலே பார்க்கிறோம். விசுவாசம் கடுகளவு இருந்தாலும் மலையை பெயர்க்கிற ஒரு அற்புத அதிசயங்களை நம் வாழ்வையில தேவன் செய்கிறவராய் இருக்கிறார். அவரை விசுவாசித்து அவரை சார்ந்து வாழ்கிற மனுஷன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படி பிதாவானவர் குமாரனை உலகத்துக்கு தந்தருளினார். நம்மளுடைய கட்டுகள், நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய சாபங்கள் எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். நாம் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், பாவ அறிக்கை இட்டுவிட்டு நம் தேவனை சார்ந்து பாவ வாழ்க்கைக்கு விலகி ஓடுகிற ஒரு மனுஷனும் ஆவிக்குரிய வழிநடத்தலிலே நடக்கிற ஒரு மனுஷியுமாய் நாம் இருக்க வேண்டும். அதை தான் தேவன் விரும்புகிறார். அவர் சித்தத்தின்படி நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆனால் தேவன் நம்மை உயர்த்துவார், நம்மை தாழ்த்த மாட்டார். புற ஜாதிகளின் மத்தியிலே நம்மை உயர்த்துகிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிற்று எழ செய்கிற நம் தேவனால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அவர் செய்வார் என்ற ஒரு நிச்சயம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பலவித சோதனைகளை ஜெயிக்கிற மனுஷனாய் இருக்க உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நானும் ஜெபித்துக் கொள்கிறேன். Praise the Lord.